Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் உடல் சூட்டை குறைக்கக்கூடிய வெந்தய கஞ்சியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு துவரம்பருப்பு துவையலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கஞ்சி செய்கிறதுக்கு 1 டம்ளர் பச்சரிசியை கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் வறுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா கஞ்சியில் கசப்பு தெரியாது. 1.5 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து வறுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். 10 பல் பூடு, இதை லேசாக தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வச்ச பச்சரிசியை குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச வெந்தயத்தை அந்த தண்ணியோடையே போட்டுக்கலாம். ஊற வச்ச உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கலாம். 10 பல் தட்டின பூடை போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு 1/2 டீஸ்பூன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்தேன். 6 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயை சில்லு எடுத்து கெட்டியாக பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். கெட்டியாக தேங்காய் பால் எடுத்தாச்சு. துவரம்பருப்பு துவையலுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வத்தல், ஒரு சின்ன தேங்காய் சில், ஒரு கொட்டை புளி, கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரு பல் பூடு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா அம்மியில் அரைச்சிட்டு வந்துடலாம். துவரம்பருப்பு துவையல் அம்மியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா குழையா வந்திருக்குது. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சம் பத்தலை, இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். கெட்டியான தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மசிச்சு விட்டு தேங்காய் பால் ஊற்றி கிளறியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வெந்தய கஞ்சி ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.